நான் போர் எத்தனை அடிங்கண்ணா?
800 அடி.
800 அடிங்களா? மோட்டர் எத்தனை அடி இறக்கிருக்கு?
650 அடி.
650 அடி. எத்தனை அடி எத்தனை எத்தனை வாட்ஸ் மோட்டருங்கண்ணா?
1500 வாட்ஸ்.
1500 வாட்ஸ் மோட்டருங்களா?
ஆ.
இப்போ பேனல் எந்த டேரக்ஷனில் வச்சிருக்கு?
ஆப்போசிட்டில் இருக்குது.
ஆப்போசிட்டில் வச்சிருக்குங்களா?
ஆமாம்.
ஓகே, இதோட அவுட்புட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
ஸோ வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 126, ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 2100 சம்திங் போயிட்டுருக்கு. ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 5.4, வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 699. சூரியனுக்கு ஆப்போசிட்டில் வைக்கும்போது தண்ணி கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. ஓகேண்ணா, இப்போ டேரக்ஷன் மாற்றிருக்கு, இது எந்த டேரக்ஷனா?
கிடைமட்டம்.
கிடைமட்டமாக வச்சுருங்களா?
ஆமாம்.
வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 127 சம்திங் வருது. முன்னைக்கு இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 2300, முன்ன 2100 இருந்தது. ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 6.9, வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 870 70 சம்திங் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் இன்க்ரீஸ் ஆனால தண்ணி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி வந்துட்டுருக்கு. இப்போ டேரக்ஷன் மாதிரி இருக்குல்ல, இது எந்த டேரக்ஷனில் இருக்குது?
வெயிலுக்கு நேராக இருக்குது.
வெயிலுக்கு நேராக இருக்குங்களா?
ஆமாம்.
இதை பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாம்.
வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 127 28 சம்திங் ஆகிட்டு இருக்கு. முன்னோட ஒரு 2 ஆம்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, வோல்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 2500, முன்ன 2300 இருந்தது, இப்போ 200 ஆர்பிஎம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 9.1, வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 1100 சம்திங் ஆகிருக்கு. ஒன்றரை அவுட்லெட்டு நல்லா ப்ரெஷராக வருது. நான் சோலார் மோட்டர் வாங்கியிருக்கீங்க, என்ன கம்பெனிங்கண்ணா?
Selkon company.
Selkon company வாங்கிருக்கீங்களா?
ஆமாம்.
செல்கான் என்ன கம்பெனி இது? செல்கான் எப்படின்னு உங்களுக்கு தெரியும்?
யூடியூப்ல வழியாக பார்த்தேன்.
யூடியூப் வழியாக பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஏன்னா மெட்டீரியல் வாங்கியிருக்கீங்க, ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
ஆ, அப்படி பண்ணி கொடுத்துட்றாங்க.
நல்லபடியாக நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்களா?
நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க.
தண்ணி அவுட்லெட் உங்களுக்கு ஓகேங்களா?
ஆ, ஓகே.
எத்தனை இன்ச் அவுட்லெட்டுங்கண்ணா அது?
நல்லா இருக்குது. 1.25.
1.25ங்களா? ஓகேண்ணா, உங்கள் பேர், ஊர், அட்ரஸ் அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் ஆரோக்கியம்.
சரிங்கண்ணா.
ஏ வெள்ளோடு.
ஏ வெள்ளோடு.
திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டங்களா? ஓகேங்கண்ணா. யூஸுக்காக இதை எடுத்திருக்கீங்க?
விவசாயத்துக்காக வேண்டி.
விவசாயத்துக்காக சோலார் பேனல் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.